Grindr அப்படிங்கிற இந்த ஆப் மூலமா ஓரின சேர்க்கையாளர்களை குறி வச்சு அவங்கள ஏமாத்தி காட்டு பகுதிக்கு தனியா அழைச்சிட்டு வந்து அவங்கள அடிச்சு துன்புறுத்தி அவங்க கிட்ட இருக்கிற நகை பணத்தை பறிச்சுக்கிட்டு துரத்தி விடுறாங்களாம். இந்த மாதிரி அடுத்தடுத்து வழக்குகள் பதியப்படுறதுனால இந்த மாதிரி வழக்குகளை விசாரிச்ச சென்னை உயர்நீதிமன்றம் Grindr அப்படிங்கிற இந்த ஆப்பையே பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த Grindr app மூலமா ஓரின சேர்க்கையாளர்களுக்கு என்னதான் நடக்குது, எப்படி இந்த மோசடிகள்லாம் நடத்தப்படுது அப்படிங்கிறத இந்த வீடியோல விரிவா பேசலாம். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Curly Reports, நான் உங்கள் logusuji. Grindr அப்படிங்கிற இந்த ஆப்பை பற்றி சாதாரண மக்கள் பல பேர் கேள்விப்பட்டிருக்க வாய்ப்பில்லை. ஒருவேளை நீங்கள் LGBTQ கம்யூனிட்டியில் இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு தெரிஞ்சிருக்கவும் வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த Grindr அப்படிங்கிற ஆப் வந்து குறிப்பிட்டு LGBTQ community சேர்ந்தவங்களுக்காக மட்டுமே, அதாவது ஓரின சேர்க்கையாளர்கள், தன்பாலின ஏற்பாளர்கள், இவங்களுக்கானது தான் இந்த Grindr அப்படிங்கிற இந்த ஆப். ஸோ இந்த ஆப் மூலமாக தன்னை மாதிரியே ஓரின சேர்க்கையாளராக இருக்கிற இன்னொரு நபரை அவங்க அதில் தேடிக்கலாம், அவங்க மூலமாக ஃப்ரெண்ட் ஆகிக்கலாம். ஸோ அதுக்கப்புறம் அவங்க பேசிக்கலாம். இதுக்காக தான் இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறாங்க. ஸோ இந்த ஆப்பை யூஸ் பண்ணி ஒருத்தங்க ஃப்ரெண்ட் ஆனதுக்கு பிறகு நான் இந்த மாதிரி தனியாக ஒரு இடத்துல உன்னை மீட் பண்ணணும், வா நம்ம பேசலாம் அப்படின்னு சொல்லி தனியாக கூப்பிட்டுட்டு போனால் அந்த இடத்துக்கு திடீர்னு ஒரு 3 பேர் வந்து அவங்கள அடித்து துன்புறுத்திட்டு அவங்கள செக்ஷுவலாலாம் டார்ச்சர் பண்ணிட்டு என்னெல்லாம் பண்ண முடியுமோ அந்த மாதிரி கொடுமை பண்ணிட்டு அவங்கக்கிட்ட இருக்கிற காசு, நகை, பணம், ஃபோன் இதெல்லாம் பிடுங்கிக்கிட்டு அந்த இடத்துலயே அவங்கள அடிச்சு போட்டுட்டு போயிடுறாங்களாம். ஸோ இந்த மாதிரி நடக்கிறதுனால நிறைய பேர் இதை பற்றி பேசுகிறதே கிடையாது. காரணம், நம்ம இதை பற்றி போய் கம்ப்ளைண்ட் பண்ணோம் அப்படின்னா நம்ம ஒரு ஓரின சேர்க்கையாளர்னு வெளில தெரிஞ்சிரும்ன்ற காரணத்தினால நிறைய பேர் இதை பற்றி கம்ப்ளைண்ட் பண்ணுறதே இல்லையா. ஆனால் ஒரு மோசடி கும்பல் இந்த மாதிரி பல பேரை ஏமாத்திட்டு இருக்கு அப்படின்னு அடுத்தடுத்து வழக்குகள் பதியப்பட்டதுனால இப்போ வெளில தெரிஞ்சிருக்கு. சென்னை உயர்நீதிமன்றத்துடைய மதுரை கிளையில இப்போ ஒரு வழக்கு போயிட்டு இருக்கு. திருநெல்வேலியை சேர்ந்த ஒரு இளைஞர் தான் அந்த வழக்கை போடுறதுக்கே காரணம். ஸோ அந்த வழக்கில் வந்த அந்த தீர்ப்பு தான் Grindr அப்படிங்கிற இந்த ஆப்பை தடை பண்ணணும் அப்படிங்கிறது. ஸோ திருநெல்வேலியில் நடந்த சம்பவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த இளைஞர் லீவுக்காக ஊருக்கு வந்திருக்காரு. அண்ட் அந்த டைமில் தான் இந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணி இதில் யார்கிட்டயாவது பேச முயற்சி பண்ணியிருக்காரு. ஸோ அப்படி பேசும்போது ஒரு நபர் அருகில் இருக்கிற காட்டுப்பகுதியில் மீட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. இவரும் அந்த காட்டுப்பகுதிக்கு தைரியமாக மீட் பண்ணணும் அப்படின்னு தன்னந்தனியாக போயிருக்காரு. இவர் அங்கே போன பிறகு திடீர்னு 3 பேர் அந்த இடத்துக்கு வந்திருக்காங்க. அவங்க 4 பேரும் சேர்ந்து இந்த ஒரு நபரை அடித்து போட்டுட்டு அவங்க கையில் இருக்கிற நகையும் பறிச்சுட்டு, அதாவது 5 சவரன் நகை போட்டிருக்காரு. அண்ட் அந்த நகையை பறிச்சுக்கிட்டு அவர் கையில் இருந்த 11,500 ரூபாயும் பிடுங்கிட்டு 1,15,000 ரூபா மதிப்பு கொண்ட ஒரு கிரெடிட் கார்டு வச்சிருக்காரு. அந்த கிரெடிட் கார்டையும் பிடுங்கிட்டு அவரை அடித்து டார்ச்சர் பண்ணி, செக்ஷுவலாக டார்ச்சர் பண்ணி அதை வீடியோலாம் எடுத்துட்டு அந்த காட்டிலேயே அவரை விட்டுட்டு போயிருக்காங்க. இதை தொடர்ந்து தான் அவர் கேஸ் போட்டிருக்காரு, இந்த மாதிரி தான் ஏமாற்றப்பட்டுட்டேன், தான் கையிலேருந்து இதெல்லாம் பிடுங்கிட்டு போயிட்டாங்க அப்படின்னு. ஸோ இதை போலீஸ் ஒரு பக்கம் இன்வெஸ்டிகேட் பண்ணும்போது தான் முனிர் பள்ளம் அப்படிங்கிற இன்னொரு நியர்பை பிளேஸில் இதே மாதிரி ஒரு சம்பவம் நடந்திருக்கிறது இன்வெஸ்டிகேஷனில் போலீஸ்க்கு தெரியுது. ஸோ அந்த சம்பவத்தில் மகாராஜா அப்படின்னு ஒரு நபரை கைது பண்ணி வச்சுருக்காங்க போலீஸ். ஸோ விசாரிச்சா அவங்க இதே மாதிரி கிட்டத்தட்ட 20 பேர்கிட்ட ஏமாத்திருக்காங்களா, அண்ட் அதில் யாருமே முக்காவாசி கம்ப்ளைண்ட் கொடுக்கவே வரல அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ட் இதே மாதிரி ஒரு ஃபாதர் கிட்டையுமே ஏமாற்றி 80,000 வரைக்கும் அவர்கிட்ட இருந்து பறிச்சிருக்காங்க. 20க்கும் மேற்பட்டவங்களை இந்த மாதிரி ஏமாத்திருக்கோம் அப்படின்னு அந்த மகாராஜா அப்படின்ற அந்த நபர் வந்து ஒப்புக்கொண்டுட்டு இருக்காரு. இதை தொடர்ந்து இப்போ கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு. சென்னை உயர்நீதிமன்றம் மதுரை கிளையில இந்த கேஸ் போயிருக்கு. கேஸை விசாரிச்ச நீதிபதி என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு ஆப் இருக்கிறதுனால தான் இப்படிப்பட்ட மோசடிகள்லாம் நடக்குது. முதல்ல இந்த ஆப்பை பேன் பண்ணாதான் இந்த மாதிரி மோசடிகள்லாம் தவிர்க்க முடியும் அப்படின்னு நீதிமன்ற சைட்ல இருந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ இந்த மாதிரி ஆப்கள் இப்போ ரொம்பவே நிறைய இருக்குது அப்படின்னு சொல்லலாம். குறிப்பாக எல்லா ஜெண்டருக்குமே இந்த மாதிரி ஆப்கள் இருக்குது அப்படின்னு சொல்ல முடியும். ஸோ யாருனே தெரியாத அன்னோன் பர்சன் கூட மீட் பண்ணி ஃப்ரெண்ட் ஆகிறது, அவங்க கூட ஃபிசிக்கல் ரிலேஷன்ஷிப்பில் இருக்கிறதுக்கு அப்படின்னு பல ஆப்ஸ் இருக்குது. ஸோ அந்த வகையில் ஸ்பெசிஃபிக்கலி LGBTQ கம்யூனிட்டிக்கு அப்படின்னு தான் இந்த grindr app இருந்திருக்கு. அண்ட் இதில் மோசடி செய்யறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கிற விஷயம் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி மக்கள் தன்னை ஓரின சேர்க்கையாளர்னு வெளில சொல்லிக்க விரும்பாததுனால இப்படி ஒரு மோசடி நடந்தாலுமே அதை யாரும் வெளில சொல்றது கிடையாது அப்படிங்கிறது தான். ஸோ இதை தொடர்ந்து நீதிமன்றம் இப்போ இந்த ஆப்பை பேன் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பட் LGBTQ கம்யூனிட்டியை சார்ந்தவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது வந்து இந்த ஆப்பால கிடையாது, மக்கள் யாரும் LGBT கம்யூனிட்டியில் இருக்கிறவங்கள ஏற்றுக்கிறது கிடையாது. அவங்க தன்னுடைய பாலினத்தை வெளியே சொல்லும்போது அவங்கள முழுமையாக ஏற்றுக்கிறது கிடையாது. இதனால தான் அவங்க தன்னுடைய பாலினத்தையே வெளில சொல்ல மறுக்கிறாங்க. அண்ட் அதனால இப்படி ஒரு மோசடி ஏற்படுறதுனால அதையும் அவங்க தவிர்க்கிறாங்க. ஸோ இதனால இந்த ஆப்பை பேன் பண்ணி ஒன்றும் ஆக போகிறது கிடையாது. ஆப்பை சரியான முறையில் யூஸ் பண்ணால் எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு LGBT கம்யூனிட்டியை சேர்ந்தவங்க இப்போ சொல்கிறாங்க. ஸோ என்ன சொன்னாலும் grindr அப்படின்ற இந்த ஆப் மூலமாக பல மோசடிகள் நடந்துட்டு இருக்கு. அண்ட் இதில் ஹைலைட்டான விஷயம் என்னன்னா, இது இந்த மாதிரி தன் பாலின ஈர்ப்பாளர்களுக்கான ஆப்பாக இருக்கிறதுனால நடக்கிற மோசடியை யாருமே வெளில வந்து சொல்லலை. ஸோ இந்த வழக்கில் பிடிபட்ட ஒரு நபர் மூலமாக தான் 20க்கு மேற்பட்டோர் வந்து இந்த மாதிரி மோசடி செய்யப்பட்டிருக்காங்க அப்படின்னே தெரிஞ்சிருக்கு. பட் கம்ப்ளைண்ட் கொடுத்தவங்க 1 2 பேர் தான் இருக்காங்க.
ஸோ இந்த ஆப் நீதிமன்றத்தில் சொன்ன மாதிரி பேன் செய்யப்படுமா அப்படிங்கிறத இனிமே தான் நம்ம பார்க்கணும். இல்லை இதை சரியான முறையில் எல்ஜிபிடி கம்யூனிட்டியில் இருக்கிறவங்க யூஸ் பண்ணுவாங்களா அப்படிங்கிறதையும் நம்ம இனிமே தான் பார்க்கணும். ஸோ grindr அப்படின்ற இந்த ஆப் மூலமாக நடக்கிற மோசடியை உங்ககிட்ட சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோவை பண்ணேன். இந்த மாதிரி இன்னும் பல தகவல்களை தெரிஞ்சுக்க மறக்காமல் Curly Reports follow பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye. This is logusuji.